Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 9 விருந்தோம்பல்ல இருந்து குறள் எண் 90 பார்த்துடலாம். இதான் இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள். குறள் என்ன அப்படின்னா, மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? மோப்பக்குழையும் அப்படின்னா, மோப்ப அப்படின்னா முகர்ந்தால், குழையும் அப்படின்னா வந்து வாடிவிடும், முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடுமா. அனிச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனிச்சம் அப்படின்னா அது ஒரு வகை மலர், அனிச்சம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. மோந்து பார்த்தாலே வாடி விடுமாம் அனிச்சம் பூ. அது போல முகம் திரிந்து அப்படின்னா வந்து முகம் திரிந்து, முகம் வேறுபட்டு நோக்க பார்க்கும் போது குழையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுருங்கும் விருந்து அப்படின்னா விருந்தினர். அதாவது அனிச்சம்பூ வந்து எப்படி மோர்ந்து பார்த்தால் வாடி விடுமோ அது போல விருந்தினர் வந்து நம் முகம் வேறுபட்டு பார்த்தாலே வாடி விடுவாராம். அதனால விருந்தினருக்கு உபசரிக்கும் பொழுது நாம் சிரித்த முகத்தோடு முகம் மாறுபடாமல் உபசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. நாளைக்கு நம்ம இன்னொரு குறளை சந்திக்கலாம். Thank you.